Sai பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். SaiBaba பிறந்த கதை உங்களுக்கு தெரியுமா? ஷீரடியில் அதிசய பொன் மனிதர் ஷிரடி SaiBaba. அவருடைய பிறப்பிடம், வாழ்வு பற்றி எந்த சான்றுமே கிடையாது. 1835ஆம் ஆண்டு ஆந்திராவில் ஒரு சிறிய கிராமத்துல பிறந்திருக்காரு. ஒரு முஸ்லிம் பகீர் தான் பாபாவை வளர்த்துட்டு இருந்திருக்காரு. பாபா அல்லாவும் அல்ல, சங்கரனும் அல்ல, கிருஷ்ணரும் அல்ல, எல்லா தெய்வமும் ஒன்றே என்று உணர வைத்தவர். பாபா 16 வயதிலேயே ஷீரடியில காலடி எடுத்து வச்சாரு. அந்த ஊர்ல ஒரு வேப்ப மரத்தடியில ஒரு சிறுவன் தியானம் பண்ணிட்டு இருக்கிறத ஊர் மக்கள் எல்லாம் ஆச்சரியமா பார்த்தாங்க. அது வேற யாரும் இல்லை, நம்ம பாபா தான். அங்க பாய்ஜாபாய் என்கிறவங்க தான் பாபாவுக்கு பசியாற்ற உணவு வழங்கிட்டு இருந்தாங்க. பாபாவுக்கு பாபா ஜாதி, மதம், இனம் எல்லாமே ஒண்ணுதான் நம்மளுக்கு உணர வச்சாங்க. பாபா பல அற்புதங்களை பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஒரு சமயம் ஷிரடியில காலரா பரவிட்டு இருந்திருக்கும் போது கோதுமை மாவை ஊரெல்லாம் தூவி விட்டு காலரா நோயை தடுத்திருக்காரு. வறட்சி காலத்துல மழையை வரவழைச்சிருக்காரு. இது மாதிரி பல அற்புதங்களை பாபா செய்ததுனால மக்கள் அவரை தெய்வமா வணங்க ஆரம்பிச்சாங்க. 1918ஆம் ஆண்டு அக்டோபர் 18 அன்னைக்கு பாபா மகா சமாதி அடைந்தார். இன்றும் அவருடைய புனித ஸ்தலமான ஷீரடியில் நிறைய பக்தர்கள் வந்து அவரை வணங்கிட்டு போறாங்க. இன்றும் பாபா சமாதியிலிருந்து உயிரோடு இருந்து எல்லாருக்கும் நம்மளுக்கெல்லாம் ஆசீர்வாதம் பெற்றுட்ருக்கார். இது போன்ற கதைகளை நீங்கள் கேட்குறதுக்கு நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் சாய்ராம்.